மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொற்றா நோய்களுக்கான சேவைகள் வழங்குவதில் உள்ள சவால்களை எதிர்கொள்ளும் நோக்கில் தொற்றா நோய்களுக்கான சேவைகளை பயனாளிகளின் இல்லங்களுக்கே தேடிச் சென்று அளிக்கும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் சீரிய திட்டங்களில் ஒன்றான மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டம் 5/8/2001 அன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் களப்பணியாளர்கள் இல்லங்களுக்கே சென்று தொற்றா நோய் பரிசோதனைகளை வழங்கும் நேரத்தில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெரும்பாலான மக்கள் வேலைக்கு செல்வதால் அவர்கள் இச்சேவைகள் கிடைக்காமல் விடுபடுகின்றனர் என்பது கண்டறியப்பட்டது. இந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளமாக விளங்கும் தொழிலாளர்களின் நலனில் தனி அக்கறை கொண்டு தொழிற்சாலைகளிலும் கட்டுமானம் உள்ளிட்ட அமைப்புசாரா தொழில்களிலும் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் தொற்றா நோய்களினால் பாதிக்கப்படுவதை தடுக்கும் பொருட்டு சிறப்பு முயற்சியாக தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் எனும் தொற்றா நோய்களுக்கான திட்டம் ஒன்றை 9/1/2024 அன்று திருவள்ளூரில் இருக்கிற ஹூண்டாய் மோபிஸ் பிளான்டில் தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்தில் இதுவரை 711 தொழிற்சாலைகளில் 8,35,000 தொழிலாளர்களுக்கு அந்த திட்டம் பயன்படுகிற வகையில் ஊரக நலப்பணிகள் இயக்கம் மற்றும் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கம் Directorate of Industrial Safety and Health என்கின்ற அமைப்புகளோடு சேர்ந்து இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் போன்ற தொற்றா நோய்களுக்கான பரிசோதனை முகாம்கள் அந்தந்த தொழிற்சாலைகளிலேயே நடத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தால் புலம்பெயர் தொழிலாளர்களும் பயனடைந்து வருகிறார்கள் என்பதை தங்களின் மேலான கவனத்திற்கு தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் ஜோசப் சாமுவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தி வருகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் இதுவரை அந்த திட்டத்தினால் எத்தனை தொழிலாளர்கள் பயன்பெற்றுள்ளார் என்பதையும், தொழிற்சாலைகள் நிறைந்த சுமார் 2 லட்சம் தொழிலாளருக்கு மேல் பணியாற்றக்கூடிய அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் இத்திட்டம் எப்பொழுது செயல்படுத்தப்படும் என்பதையும் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த திட்டத்தின் மூலம் 10/6/2024 வரை 476 தொழிற்சாலைகளில் 2,87,114 நபர்களுக்கு தொற்றா நோய்களுக்கான உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கான பரிசோதனை செய்யப்பட்டதில் 25,075 பேர் புதிதாக தொற்றா நோய்களுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளவர்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளனர். மேலும் ஏற்கனவே தொற்றா நோய் பாதிப்புள்ளவர்கள் 11,602 நபர்கள் எனவும், தொற்றா நோய்களான உயர் ரத்த அழுத்த நீரிழிவு நோய் பாதிப்பு இல்லாதவர்கள் 2,50,977 எனவும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அம்பத்தூர் தொகுதியில் மரியாதைக்குரிய மன்ற உறுப்பினர் அவர்கள் கோரியிருப்பதைப் போல சென்னை மாவட்டத்தில் இருக்கிற அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதியில் 500க்கும் மேற்பட்ட பெரிய தொழிற்சாலைகளும் சிறிய தொழிற்சாலைகளும் இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு கிண்டி, திருமுடிவாக்கம் போன்ற பல்வேறு பகுதிகளிலும் சிறு குறு தொழில்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே எல்லாமும் கூட இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்து அவர்களுக்கும் இந்த பரிசோதனைகளை மேற்கொள்ள மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த பணியும் விரைவில் நடைபெறவிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் ஜோசப் சாமுவேல்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புற்றுநோயை பொறுத்தவரை இன்றைக்கு உலகை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிற நோய்களில் ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை தமிழகத்தில் இருந்த புற்றுநோய் ஆராய்ச்சி கருவி PET-CT scan என்பது 2 இடங்களில் மட்டுமே இருந்தது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு நாகர்கோயில், தஞ்சாவூர், சேலம், கோவை, காஞ்சிபுரம் ஆகிய 5 இடங்களில் 2 இடங்களில் மட்டுமே இருந்த அந்த PET-CT scan இப்போது 7 இடங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஒரு 4-5 குறிப்பிட்ட மாவட்டங்களில் புற்றுநோய்க்கான அறிகுறிகள் அதிகரித்து வருகிற நிலையில் அவர்களுக்கு முழுமையாக பரிசோதனைகள் அந்த மக்களை செய்து தொடக்க நிலையிலேயே புற்றுநோய் கண்டறிகிற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஈரோட்டில் அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டு ஈரோடு, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய 4 மாவட்டங்களில் இருக்கிற மக்களுக்கு முழுமையாக புற்றுநோய் குறித்த அந்த பரிசோதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை மேலும் முழுமையாக தமிழ்நாடு முழுவதிலும் விரிவுபடுத்துவதற்கான அந்த செயல் இந்த அரசில் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.